சில பேர் பார்த்தீங்கன்னா எங்க பக்கம் ரொம்ப மரியாதை. ஏம்மா உங்க வீட்டுக்காரர் இருக்காரா? யார் அவனா? காத்தாலே முழுங்கிட்டு போனான், எப்போ வருவான இரவு போடாம யாருக்கு தெரியும்ன்றான். ரொம்ப மரியாதை. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சினிமாவிலும் சரி சீரியலும் சரி வாடா போடான்றா புருஷங்க, வாடா போடான்றா. இதுதான் நம்ம தமிழ் பண்பாட்டுக்கு அவங்க கொடுக்குற மரியாதை. நாமளும் அதை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன பண்ணுறோம்? அதனால தொலைக்காட்சிலாம் கொஞ்சம் தொடர்புல வச்சிருங்க. நம்ம பண்பாட்டை சீரழிக்கிற காட்சி தான். சீரியல்ங்கிற பேரில் நம்மளை சீரியஸ் ஆகி போடுறான். அதனால நாம் வந்து நல்லா இருக்கிறத அவங்களுக்கு பிடிக்கல. அவன் விளம்பரத்துக்காக கோடிக்கணக்கான சம்பாதிக்கிறான், எதை வேணாலும் போடுறான். எதையெல்லாம் நம்ம பொழுது போகலன்னு பார்த்துட்டு நம்ம பொழுது போகிறதுக்கு வேலையா இல்லை, எத்தனை இருக்கு, அதை பார்க்க வேண்டியதானே. அதனால தான் வாடாங்கிறா போடாங்கிறா பேரை சொல்லி கூப்பிட, இதெல்லாம் அந்த காலத்தில் எப்படி இருந்தது. இன்னைக்கு காலம் வந்து சினிமாவிலையும் சீரியல்லையும் இப்படி சொல்லி அந்த அதாவது மரியாதை என்னன்னே தெரியாமல் குறைச்சிட்டான். எனக்கு மட்டும் நான் சட்ட மந்திரியாக இருந்தேன்னா அதெல்லாம் போகிற கேன்சல் பண்ண முடியும். பின்ன என்ன பண்ணுது? பண்பாடு பண்பாடுன்னு அலறானுங்க. கடைசியாக பார்த்து சினிமாவிலும் சீரியலையும் அதைத்தான் பண்பாடு கெடுக்கிறான். அவனே சொல்கிறான் கெடுக்கிறான். என்ன பண்ண முடியும்? இப்படி இருக்குது மனசுல போட்டு குழப்பமா இருக்குது எனக்கு. இப்படிப்பட்ட வகையிலே அதனால தான் உங்களுக்கு சொல்றேன், நாமெல்லாம் எவ்வளவு மரியாதையாக வாழக்கூடிய ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பம் அதை பார்த்துட்டு மறுபடியும் சில பெண்கள் அப்படியெல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சாலும், சில கணவனும் மனைவியும் வித்தியாசமாக கூப்பிட ஆரம்பிச்சாலும் அந்த குடும்பத்தில் என்ன இருக்கு, நிம்மதி இருக்குமா பாருங்க. சுவாமி நீங்க தீர்த்த யாத்திரை வந்திருக்கீங்க, அவரும் தீர்த்த யாத்திரை போயிருக்கிறாரா, அவர் எங்கேயாவது பார்த்தீங்களான்னு கேட்கிறார் சுபத்திரை. அவர் எங்கேயாவது பார்த்தீங்களா? பார்த்தேன். அவர் இப்ப எங்க இருக்கிறார் சுவாமி? பெண்ணே, உன் எதிரில் இருக்கிற இந்த மகானேதான் இந்த அர்ஜுனன். நல்லா என்ன பார்த்துக்கொன்னா. அப்பதான் சன்னியாசி வடிச்சிருக்கிறது அர்ஜுனன் தான் தெரிஞ்சுக்கிட்டா. யதிதி உரைத்த சொல் கேட்டாலும் யாதவின் முதல்வாள் மதி வியர்த்தது துடித்தது குமுதவாய் புதிய கச்சனை குறும்பைகள் அரும்பின பதியிடத்தின் அறிவியற் குண ஆகுலம் படாதம். முகம் வேர்க்குது, வாய் துடிக்குது, தனபாலன் விம்மி பிடிக்குது, பேச்சே வரல. நாணத்தினால அந்த இடத்தை விட்ட போக திரும்பினா அவன் கையை பிடிச்சான். உடனே அவர்கள் அப்படி பேசி கொண்டிருக்கிற போது தாதி பெண்களாம் நாங்க வரட்டுமாமான்னா சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்பதான் பிரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் போய் படுத்தா அவளுக்கு தூக்கம் வரல. இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது அங்கே போய் அவங்க பணிப்பெண்களை எல்லாம் சொல்லிட்டாங்க.
இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது உடனே அந்த தேவனும் தேவகியும், அதாவது வசுதேவரும் தேவகியும், அடப்பாவி சன்னியாசி வடிவத்தில் வந்தவன் அர்ஜுனனா, நாம காலில் விழுந்து கும்பிட்டோமே, அவன் அழுக்கு கால நம்ம தலைமையில எடுத்து வச்சுட்டு இப்படி ஏமாத்திருக்கிறானே, அவனுக்கு அப்படிங்கிற வருத்தம் அவனுக்கு. அந்த மாதிரி எப்படிப்பட்ட வகையில பார்க்கின்ற போது அவங்க அப்படி வருத்தப்படுறாங்க. ஐயோ அவனை கல்யாணம் பண்ணது ஆபத்தாச்சே, என்னம்மா சுபத்திரை இப்படிலாம் பண்ணிட்டியாம்மா, அம்மா அவரை தவிர வேற நான் யாரையும் கணவனை எனக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டா சுபத்திரை, அவர் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்ன உடனே தேவகி வசுதேவர் அர்ஜுனங்கிட்ட வந்தாங்க. அர்ஜுனா என்னடா இது பேசம், அத்தை மாமா என்னை மன்னிச்சிருங்க, கண்ணன் சொன்ன மாதிரி நடித்தேன், இதுக்காக நீங்க அதுக்காக சரிதான், நீ எங்களெல்லாம் காலில் விழ வச்சுட்டீங்கள அப்படின்னா மன்னிக்கணும் அத்தை, நீங்க என்ன வணங்கலை, என் வேஷத்தை தான் வணங்குனீங்க அப்படி நினைச்சுங்கோ அப்படின்னா. கண்ணனே இது குழந்தையா? ஆமாம் சரி, இனிமே பேசி பிரயோசனமே இல்லை, எல்லாரும் கண்ணனை நினைங்க, அவன் வந்தா ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தில நிறைந்தவனே எங்கும் நிறைவானவனே, எண்ணத்தில நிறைந்தவனே எங்கும் நிறைவானவனே, கண்ணுக்குள் காட்சியாய் மண்ணுலகில் இருப்பவனே. வண்ணமலர் சோலையில் பொழுதாக அவர் வருவார், கன்னி மாதர் கோபிகையின் நெஞ்சினிலே நிறைந்தவனே, எண்ணத்திலே நிறைந்தவனே எங்கும் நிறைவானவனே, கண்ணுக்குள்ள காட்சியாய் மண்ணுலகில் இருப்பவனே. வெண்ணை உள்ள படலம் எல்லாம் கோகுலத்தில் மட்டும்தானா, எண்ணமே நெய் போல் உருகி நின்றானே உன் வசந்தானே, எண்ணம் போல் நெய் போல் உருகி நின்றானே உன் வசமே. எண்ணத்திலே இருப்பவனே எங்கும் நிறைவானவனே, கண்ணுக்குள்ளே காட்சியாக மண்ணுலகில் இருப்பவனே என்று எல்லாரும் கண்ணபிரானை வணங்கின. நம்ம பார்வதி பதையே. வெற்றிவேல் முருகனுக்கு.
ஞானவேல் முருகனுக்கே. ராதா ரமண கோவிந்தா, லட்சுமி ரமண கோவிந்தா. உடனே கிருஷ்ண பரமாத்மா அங்க வந்து காட்சி கொடுக்கிறார். சுபத்திர, நீ கெட்டிக்காரி, நினைச்சவனையே கணவனா அடைஞ்சிட்ட, போங்கண்ணா, நீங்க தானே ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்க. சரி, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு ஊரை விட்டு அனுப்பணும், என்ன பண்றதுன்னு யோசிச்சு தேவகி கேட்டா சுபத்திரையினுடைய அம்மா, அம்மா உரல் வந்து மத்தள எடுத்துட்டு முறையிடு. நேற்று ஒருத்தன் என் வீட்டுல 2 மூட்டை நெல்லை குத்து குத்துன்னு குத்துனா அப்படிங்கிறது உரல். உடனே மத்தளம் சொல்லுது, நீ பரவாயில்ல, நேற்று என்ன கல்யாணத்துல விடிகிற வரைக்கும் 2 பக்கம் அடிக்கடின்னு ஒருத்தன் படாத பாடுபடுத்திட்டான்னு சொல்லுது மத்தளம். அதுபோல கண்ணன் பலராமனையும் கவனிக்கணும், இதையும் கவனிக்கணும், 2 பக்கம் அடி யோசனை பண்ணார். உடனே இந்திரனை நினைத்தார். தேவேந்திரன் வந்துட்டான். இந்திராணியோடு எய்தினன் இந்திரன் தன்னை இந்திராதிபதி எதிர்கொள துபரை மாமூதூர் சந்திரா வனமலை மண்டபத்துக்கு குழந்த வயசில் வந்திரா வணங்கிய திருமுகட்டும் மகிழ்ச்சி. இந்திராணியோடு இந்திரன் வந்துட்டானா. சுபத்திரை இந்திராணி காலில் விழுந்தா மாமியானாச்சே. உடனே அவ காலில் விழுந்தோடனே இந்திராணி என்ன பண்றா, இந்திர மனைவி தன் கழுத்துல இருக்கிற நகையை கழட்டி சுபத்திரை கழுத்துல போடுறான். இப்ப இருக்கிற மாமியாரா இருந்தா கொடுப்பாளா? என் மகளுக்கு கொடுத்தாலும் கொடுப்பேன், இவளுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைப்பான். இப்ப எல்லாம் கல்யாணத்துல கவரிங் நகை வாங்கிட்டு அதிகமாக போட்டுட்டு 2 நாள்ல கழட்டி கொடுத்துட்றாங்க. இப்படி எல்லாம் இருக்குது. இப்ப எல்லாம் நகை விற்கிற வகையில போய் எல்லாம் கலந்து போட்டுட்டு போற மாதிரியா இருக்கு. இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியும், சில பேர் போட்டுட்டு போறாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி முன்ன சைக்கிளை வந்து எடுத்துட்டு போவோம், அப்போ காரில் வந்து எடுத்துட்டு போறான். அதனால பவுன் வச்சிருக்கணும், கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சிருக்கணும். என்ன கொஞ்ச நாள்ல 1 லட்சம் வந்துடும், ஒரு பவுன் 1 லட்சமே வந்துடும். அப்புறமா நீங்க பவுனை பத்தியே நினைக்கவே கூடாது. வெளிநாட்டுல பவுன் மேல ஆசையே கிடையாது. அமெரிக்காவிலாம் பாருங்க, வெளிநாட்டுல பவுனை பத்தி நினைக்கிறது. நாம தான் 10 பவுன் போட்டியா, 20 பவுன் போட்டியாங்கிறது, 40 பவுன் போட்டியா. அர்ஜுனனுக்கு இந்திரன் நகை பூட்டினான். அர்ஜுனன் இந்திரன் வணங்கி நின்றான். இரவு ராத்திரி 11 மணி 11 பேர் கல்யாணத்துல இருக்காங்க. ராத்திரி 11 மணிக்கு 11 பேர் கல்யாணத்துல இருக்காங்க. சுபத்திரைக்கும் அர்ஜுனனுக்கும். தேவகி, வசுதேவர், இந்திரன், இந்திராணி, அர்ஜுனன், சுபத்திரை, அக்குரூர், இன்னும் 4 பேர், பாமா, ருக்மணி, ராதை, நாரதர், இந்த 11 பேர் தான் இருக்காங்க. வைகாசி மாசம் சுக்லபட்சம் 22வது நாள், அஸ்த நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை, திருதிதியை பவகர்ணம் கூடிய மகா அங்கே மகர லக்கணத்திலே திருமணம் நல்ல சிறப்பான முறையில நடத்தினாங்க. 11 பேர் தான் இருக்காங்க.
இப்படிப்பட்ட ஒரு ஜோடி உலகத்திலே இல்லை என்று சொல்லி எல்லாரும் தேவர்களே பேசிக்கிற மாதிரி அவருடைய பொருத்தம் அப்படி இருக்கு. இந்திரன் சசி, அகத்தியர் லோகமுத்ரா, சந்திரன் ரோகிணி, வசிஷ்டர் அருந்ததி, சிவனர் சுகன்யை, சத்தியவான் ஜாவித்ரி, கபிலர் ஸ்ரீமதி, சௌதாசர் மதயந்தி, சகரர் கேசினி, நளன் தமயந்தி. இதெல்லாம் ஒரு பொருத்தமான சரித்திர சோடிகள், வரலாற்று சோடிகள். அப்படி சந்திரனும் அந்த ரோகிணியும் போல் சிறந்து விளங்கினரே. எந்திரன் மகனும் தன்ன தங்கையும் பெந்தையாக அந்த நேரத்திலே சந்திரனும் அந்த ரோகிணியும் போல் சிறந்து விளங்கினரே. மந்திர மால்வரை பலராமனுக்கே மறைத்தேர்கள் அந்த திருமணத்தில் சந்ததம் பொருந்து சிந்தையும் மகிழ எந்த நாளுமே மாலாயளித சந்திரனும் அந்த ரோகிணியும் போல் சிறந்து விளங்கினரே. பொதுவா பார்த்தீங்கன்னா ரெண்டுல ஒருவருக்கு ரெண்டுல குரு இருந்தால் நல்ல வாக்கு உடனே பழிக்கும், ரெண்டுல சனி இருந்தால் கெட்ட வாக்கு உடனே பழிக்கும், ரெண்டுல புதன் இருந்தால் பொய் பேசுல வல்லவராக இருப்பாங்க, ரெண்டுல அல்லது அஞ்சுல கேது இருந்தா ஜோதிடத்துல வாக்கு பலிதம் ஏற்படும், அஞ்சுல குரு இருந்தா ஜோதிட ஞானம் அறிந்தவராக இருப்பார். ஜோதிடருக்கு புதன் வலுவா இருக்க வேண்டும். புதன் தான் விஞ்ஞானகாரன், ஜோதிடக்காரன், கணிதமே. சில பேருக்கு அந்த ராசி வந்து அப்படி பொருத்தம் அமைஞ்சு போகுது. அடேங்கப்பா ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அடேங்கப்பா ராமசாமி ஒரு இடத்துல நல்லா ஒருத்தர் வந்து பொண்ணு மாப்பிள்ளை போனா என்ன அழகான ஜோடின்னா போதும், அடுத்த வாரமே ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுவாங்க. ஒரு நிலத்துல போய் நல்லா விளைஞ்சதை பார்த்து நல்லா அருமையாக விளைஞ்சிருக்குதுன்னா அடுத்த வருஷம் சாமியாக போயிடும், முளைக்கவே முளைக்காது. என்ன அழகான மாடு வருதும் பாரு, அப்பவே துள்ளி விழுந்து செத்தே போயிடும். இவனை பார்த்தா எல்லாம் ஓடிடுவாங்க, அவ்வளவு ராசி. அப்படிலாம் சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆகப்பட்ட இந்த வகையிலே அர்ஜுனா, இந்த மாலை நேரத்துல நீ சுபத்திருடன் தேர்ல புறப்பட்டு சொல்லிட்டு அங்க பலராமர்கிட்ட போனார். இந்திரன் இந்திராணிகிட்ட விண்ணுலகம் போனான், நாரதரும் போயிட்டார். நேரா இவங்களை அனுப்பிச்சு விட்டு அங்க போறார் திருவிழா நடக்கிற இடத்துக்கு கிருஷ்ணர். அண்ணா வந்தது மோசம் அண்ணான்னா. என்னடா மெதுவா பேசுற, அந்த சன்னியாசி மோசம் பண்ணி விட்டான்னா. டேய் மெதுவா சொல்ற, நம்ம தங்கை சுபத்திரைய சாமியாரு அடிச்சுன்னு போயிட்டான்னா. நான் சொன்னதை அன்னைக்கே கேட்டிருந்தா அந்த நிலை வந்திருக்குமா? இப்பதான்டா எனக்கும் தெரியும். இதை யாருன்னு சொன்னாங்க கிருஷ்ணா? யாருன்னா தேவேந்திர மகன் சன்னியாசியா வந்து கொண்டு போயிட்டான்னு பேசிக்கிறாங்க. அப்படியா? அது எனக்கு தெரியாது, சொல்லிக்கிறாங்க. இவரு தான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க, எனக்கு தெரியாதுங்கிற.
ஆமா, சில இடத்துல இந்த மாதிரி சம்பவம் நடக்கும். பேசாம ஆயிட்டார் பலராமன். கொஞ்சம் பெரிய இடமா இருந்து ஏதாவது ஒரு தவறு நடந்து போச்சுன்னா அதை அப்படியே அமைக்கிடுவாங்க. கொஞ்சம் சின்ன விஷயமா இருந்தால் ஊதி பெருசாக்கிடுவாங்க. சில சம்பவம் இந்த மாதிரி நடந்தா எனக்கு தெரியாம போச்சே கண்ணா, எனக்கு கூட தெரியாதுண்ணா, எப்படி கல்யாணம்னு நினைச்சேன் அப்படின்னு வருத்தப்படுறாரு. யாரு நடிக்கிறார்? கிருஷ்ணர். கண்ணா இப்பவே போய் அந்த அர்ஜுனன் தலையை வாங்க போறேன்னா, நீங்க தனியா போக வேண்டாம், நானும் கூட வர்றேன். நீ எதுக்கு? நீ அர்ஜுனனை கொல்ல போற, நான் வந்து அர்ஜுனை காப்பாற்ற போறேன். ஆனா அப்ப நீ தான் இதுக்கெல்லாம் காரணமா? அப்படிதான் வச்சுங்களேன், அப்படிதான் வச்சுக்கன்ட்டான் கிருஷ்ணர். ஓ, இவருக்கு தெரியாம என்ன நடக்குது? உடனே அங்கிருந்து வேகமாக குதித்து வந்தார். சேலாம் பிறப்பில் திருமாலிரு செப்பு முன்னே காலாந்தள வெகுந்திரல் தாளை தன்னை நீலாம்பரனும் யது வீர நிருபர் யாரும் நாலாம் படையோடு எதிர் வந்தணுகினாரே. காவலர்களை போய் அந்த அர்ஜுனனை கொன்று விட்டு சுபத்திரை இழுத்து கொண்டு வாங்கடா பலராமன் உத்தரவு போடுறான். சரி, அப்ப சுபத்திரை வந்து நல்லா தேர் ஓட்டுவா. அர்ஜுனன் தேர்ல ஏறிக்கொண்டு புறப்பட்டு கொஞ்சம் தூரம் போயிருப்பாங்க. வீரர்கள் போனார்கள். மாமா படை வீரர்கள் வருகிறார்கள், பயப்படாதே சுபத்திரையை நான் பார்த்துக்கிறேன் போ என்று கண்ணன் கொடுத்த வில்லை விறு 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 என்று எடுத்து உடனே வேகமாக அந்த இடத்துல விடுகிறார். கிரு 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 கிருன்னு வேகமா. சில பேர் கால் போச்சு, சில பேருக்கு கை போச்சு. தேர் நிறுத்தி விட்டா சுபத்திரை. ஏன் சுபத்திரை தேர் நிறுத்திட்ட? இன்னைக்கு நான் மாலை சூட்டினால் வேற ஒருத்தர் மரணம், வேற ஒருத்தர் தாலி நீங்கக்கூடாது, என்னுடைய யாதவ மக்களை ஒன்றும் பண்ணி விடாதீங்க, யாரையும் கொல்ல மாட்டேன், கவலைப்படாத, ஓ ஓட்டி விடுவேன், அவ்வளவுதான். திடீர்னு ஒரு வாயு வாஸ்திரம் விட்டார். கிடுகிடுன்னு எல்லா வீரர்களையும் அடிச்சு கொண்டு போய் மறுபடியும் அங்கே அரண்மனையே தூக்கி போட்டு வந்துருச்சு. முடிஞ்சு போச்சா? மூன்றாம் முறை கலைஞர் பலராமன் கேட்டார், ஏண்டா வந்துட்டீங்க? நாங்க எங்க வந்தோம்? ஒரே ஒரு கணம் விட்டான், உடனே அது காத்து மாதிரி வந்து எங்களை தூக்கி கொண்டாந்து இங்கே போட்டுச்சுன்னா. உடனே பலராமன் ஏறினார். நானே போய் அவனை கொல்றேன் அப்படின்னு. கண்ணன் தீர நீ எதுக்குடா வர்ற? நீங்க அவனை அழிக்க போறீங்க, நான் அவனை காப்பாற்ற வர்றேன். அப்ப நீ தான் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சா? உண்மைதான், நானே தான் பண்ணி வச்சேன். பெண்ணா இருக்கு. அப்படியே நடந்திருந்தாலும் நாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா, ஏன்னா நீங்க அர்ஜுனனை வந்து கொன்னுட்டா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு தங்க விதவையா போயிடுவா. நியாயமா? அப்படி செய்யறது என்ன பிரயோஜனம் இருக்கு? இப்ப சிவலிங்கத்து மேல எலி இருக்கு, அதை அடிச்சா சிவலிங்கமும் உடைய சேதம் உண்டாகும், எலியும் போகும். நமக்கு இருக்கிற ஒரே தங்க விதவையா போயிடுவா. இதை யோசனை பண்ணுங்க.
அதனால அவனை வெற்றி கொள்ள முடியாது. சிவபெருமானை தவிர அர்ஜுனனை யாரும் வெற்றி கொள்ள முடியாதுன்னா இப்ப என்னடா சொல்ற, எல்லாம் சமமா சமாதானமா போயிட வேண்டியதுதான். ஓ, அதனால நம்ம உடம்புல பொண்ணையும் கொடுத்து உடம்புல புண்ணையும் வாங்கிட்டு வரணுமா அப்படின்னாரு. அப்பதான் பேசாம ஆயிட்டான் பலராமன். சரி சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் சமாதானமா பேசி அழைச்சிட்டு வரலாம் வாங்கடான்ட்டு ரெண்டு பேரும் போறாங்க. ரெண்டு பேரும் சத்தம் போட்டு தேர அங்க திருப்பிட்டு வர்றாங்க. அர்ஜுனா, ஒரு ஆபத்து வந்து உன்னை தப்பிக்க வச்சுட்டேன், இன்னொரு ஆபத்து இருக்குதுடா. என்ன கண்ணா? வேற ஒண்ணும் இல்லை, யாரு? திரௌபதி தான். அவ இருக்கும்போது இவளை கொண்டு போனா அவளுக்கு கோபம் வருமா வராதா? எப்பவுமே சின்ன வீடு கொண்டு போனா பெரிய வீடுக்கு கோபம் வரும். இப்ப சித்ராங்கதை அப்பன் வீட்டுல இருக்கிறா, அதுவும் பிரச்சனை இல்லை. உலுபி நாகலோகத்தில் இருக்கிறா, அதுவும் பிரச்சனை இல்லை. இப்ப பிரச்சனை சுபத்திர அங்க போய் கூட இருக்க போறாளே, அதுதான் பிரச்சனை. திரௌபதியோட இருக்க போறாளே, அதான் பிரச்சனை. நான் ஒரு யோசனை சொல்றேன் கேளு சுபத்திரை. என்ன கண்ணன் சொன்னார், சுபத்திரை நீ போய் கொண்ட போட்டுட்டு பூ வச்சுக்கிட்டு ஒரு கூடையை வச்சுக்கிட்டு திரௌபதி இருக்கிற இடத்துல போய் வணங்கி நில்லு, ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி நான் வந்துடுறேன் அப்பவே. சரின்ட்டு அதே மாதிரி அவ வந்து ஒரு வேட பெண்ணு மாதிரி அங்கே கூடையெல்லாம் எடுத்துட்டு கூடை கொண்ட போட்டுட்டு அங்கேருந்து ஒரு எடுத்துக்கிட்டு போறா. இந்திரபிரஸ்தம் போனா அங்கே அலங்காரம் பண்ணி இந்திரபிரஸ்தத்துக்குள்ள அர்ஜுனோடு நகர எல்லையில வந்து இவனும் இறங்கிட்டார். திரௌபதியை வணங்கினால், அம்மா ஏதோ புதுசாக கல்யாணம் ஆன போது உன் புருஷனோடு நீ சௌக்கியமா வாழணும்னு அவசரம் வாழ்த்திட்டா. நீ கணவனோடு சுமங்கலியா வாழுமான்னு வாழ்த்திட்டா. அப்ப அர்ஜுனன் மாலையோடு அங்க வந்து நிக்கிறான் திரௌபதி பக்கம். கிருஷ்ணர் வந்தார், அவர் திரௌபதி வணங்கினான். அம்மா, இவள் என்னுடைய தங்கை சுபத்திரை, உன் வாழ்வுக்கு பங்கமா இருக்க மாட்டா, தங்கம் போல என் தங்கையை உன் தங்கையாக ஏற்றுக்கொள், உங்கள் வாழ்வு வளமா இருக்கும்னு திரௌபதி மனங்கோணாம சுபத்திரையை அணைத்துக் கொண்டார். ஒரு வாரம் அந்த இல்லத்துல சிறப்பா திருமணம் நடந்தது. பலராமரும் கிருஷ்ணரும் வாழ்த்தி விடைபெற்று கொண்டு துவாரகைக்கு போனாங்க. இவர்கள் மகிழ்வோடு வாழ்கிற நேரத்திலே சுபத்திரை கர்ப்பமுற்று 7வது மாதம் கண்ணன் வந்து சுபத்திரையை அழைச்சிக்கிட்டு துவாரகைக்கு போறார். பக்தி கதையெல்லாம் கண்ணன் சொல்றார். அப்ப அந்த மகாபாரத போரை சொல்லிக்கிட்டே வர்றார் கிருஷ்ணர் சுபத்திரைக்கு. அவர் கருவுல சுமந்துட்டு இருக்கார் 3 மாசம். பாண்டவருடைய கதையை சொல்லிக்கிட்டே வர்றார். போர் முறைகளையும் சொன்னார். 13வது நாள் போர் முறை சக்கர வியூகத்தை பத்தி சொல்லிக்கிட்டு வர்றார். ஊம் ஊம்னு சுபத்திரை உம் கொட்டினா அவ தூங்கிட்டா. ஆனா வயிற்று இருக்கிற குழந்தை ஊம் ஊம்னு சத்தம் போடும், கேக்குது, ஆர்வமாக அந்த கதையை கேக்குது. ஓ, இந்த குழந்தை ரொம்ப நாள் இருந்தா ஆபத்துன்னு அப்பதான் கண்ணன் நினைக்கிறார். உடனே யமனை கூப்பிட்டார். இந்த குழந்தை பாரத போர் நடந்தால் 13வது நாள் போர் நடக்கும்போது இவனுடைய வயசு என்னன்னு கேட்டார். அப்போ அவனுடைய வயசு 16ன்னு யமன் சொன்னான். அன்னைக்கு இவன் கதையை நீ முடிச்சிருன்னு சொல்லி அவன்கிட்டே சொல்லி அனுப்பிச்சார் கிருஷ்ணன். அன்னைக்கு இவன் கதையை முடிச்சிரு, தங்கை மகனோடு பார்க்கல. யமன் சரி என்று ஒத்துக்கொண்டு போனான். அந்த குழந்தை தன் வாயால கேட்டது பேசாம இருந்தா ஒண்ணும் இல்லை. எப்படியாக வந்து 10வது மாசத்துல சுபத்திரைக்கு குழந்தை பிறந்தது. பண்ணால் வரிப்பதி சேர்ந்தவன் பங்கஜாத மின்னாலும் மார்படியில் போலும் விசையர் என்பார் நன்னாளில் நன்மை தரு ஓரையில் நல்க வஞ்சி அந்நாள் இடத்தில் அபிமன்யு அவதரித்தான். எப்பேற்பட்ட பிள்ளை பிறக்குது? அபிமன்யு என்று சொல்லக்கூடிய அருமையான வீர குல அர்ஜுனை விட சிறந்த வீரனாக உத்தமமும் திறன் பிறந்தான். அந்த உத்தமமும் திறன் பிறந்தான். அந்த மங்கை சுபத்திரைக்கு மாறாத எழிலோடு உத்தமமும் திறன் பிறந்தான். வேதங்கள் சிறந்திட சாணதும் முழங்கிட நாடும் போற்றிட நல்லறிவோடு உத்தமமும் திறன் பிறந்தான். சிறந்த உத்தமமும் திறன் பிறந்தான். வீரத்திலும் வேதத்திலும் மாறிடாத போராகத்திலும் பிறந்தவர் மகிழும் பேச்சினிலும் அந்த சிறந்த விதமாக தோன்றியதை கண்ட உத்தமமும் திறன் பிறந்தான். சிறந்த உத்தமமும் திறன் சிறந்தான். அபிமன்யு நல்லா சிவப்பா இருந்தான். அம்மா ரைட், அம்மா கொஞ்சம் கருப்பு, அப்பா கொஞ்சம் கருப்பு, அம்மா கொஞ்சம் சிவப்பு. பிறக்கம் பிள்ளை கருப்பா இருந்தா அப்பா மாதிரி என்பாங்க, சிவப்பா இருந்தா அம்மா மாதிரி சொல்லுவாங்க.
பிறந்தார் வடமதுரை கோயில் வளர்ந்த ராயர்பாடியில் அஞ்சில கருவே அசோத வயிற்றிலே பிறந்தார் கண்ணன் அகப்பட்டவர்.
இரு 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 வந்து
போதுமா? நான் மாறக்காரங்கிட்ட.
அம்மாவும் கருப்பு, அம்மாவும் பிள்ளை சிவப்பா இருந்தா என்ன சொல்லுவாருன்னா என்ன சொல்றது, இது பிரச்சனை வேண்டாம். அபினா பயமற்றவன், மன்னினா கோபம் உள்ளவன். அபிமன்யு என்ற பேருக்கு பயம் இல்லாதவன், கோபம் உள்ளவன் என்று பொருள். அதன் பிறகு திரௌபதி இடத்துல பாண்டவருக்கு தனித்தனியாக 5 பிள்ளைகள் பிறந்தார்கள். திரௌபதிக்கு அந்த 5 பேர் மூலமா. அது யாராருன்னு கேட்டா, தருமருக்கு பிரதிபந்தியன் பிறந்தான், பீமனுக்கு சுதசோமன் பிறந்தான், அர்ஜுனனுக்கு சுருதகர்மன் பிறந்தான், நகுலனுக்கு சதாநேகன் பிறந்தான், சகாதேவனுக்கு சுருதசேனன் பிறந்தான். இளம் பஞ்ச பாண்டவர்கள் என்று சொல்வார்கள். இது 18ஆம் போர்ல அஸ்வத்தாமா இரவிலே இவர்கள் வழியில் அங்கே தங்கி ஒரு ஓகையில நரத்துல குகையில் தங்கியிருக்கும் போது சிவனிடத்துல வரம் பெற்று அவர் கொடுத்த வாளினால அந்த இளம்பஞ்சம் பாண்டவர்களை கொன்று விடுகிறார். 18ஆம் போர் இரவு பெரிய சோகமான விஷயம். அப்படிப்பட்ட வகையில இங்கே இந்த இடத்துல நாம சுபத்திர கல்யாணம் கேட்டோம், அவனுடைய வாரிசுன்னு கேட்டோம். போய் நாளைக்கு என்ன கதை கேட்க போறோம் அப்படின்னு கேட்டா, ராசசூய யாகம் செய்கிறாங்க. இந்த உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு பெரிய யாகம், புகழ்பெற்ற யாகம். அதை வந்து அவர் சொல்ல போறார், செய்ய போறாங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமாக நாளை தினத்துல நீங்க கேட்க போறீங்கன்னு சொல்லி இந்த இடத்துல.